ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? முடி வேறும் கொடாப்பமாக இருக்குது. சரி பரவாயில்ல. நான் ஒரு ரீல்ஸ் கூட அழுது ஒரு ஃபீல் பண்ணி வீடியோ ஒரு ரீல்ஸ் போட்டிருந்தேன். பார்த்துட்டு ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் ஃபீல் பண்ணி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லாத்துக்கும் நன்றிகள். இப்போ இன்றைக்கி என்ன ரெசிபின்னா நாம சமையல் வீடியோ தான் பாருங்கள். ஒரு கனடாவிலேருந்து ஒரு சகோதரி வந்து மெசேஜ் பண்ணியிருக்காங்க, கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்காக வந்து இந்த ரெசிபி பண்ணுறோம். பிரியாணி ஸ்டைல்லையும் செய்யலாம், ஆனால் அப்படி செய்ய போகிறதில்ல. இந்த டைம் வந்து நம்ம ஊர் ஸ்டைலில் சிம்பிளாக செய்யலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், தேவையான பொருட்கள் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கப்பில் வந்து ஒரு கப் அரிசி போட்டிருக்கேன். ஒரு கைப்பிடி, இந்த கைப்பிடியில் வந்து ஒரு கைப்பிடி வந்து துவரம் பருப்பு போட்டிருக்கேன். சரிங்களா? நீங்கள் எந்த அளவுக்கு அரிசி எடுத்தீங்களோ அந்த அளவுக்கு துவரம் பருப்பு போட்டுக்கோங்க கொஞ்சமாக. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா, வர மிளகா இருந்தாலும் அதை எடுத்துக்கோங்க. பூண்டு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, ரெண்டே ரெண்டு தக்காளி, அவ்வளோதாங்க செய்முறை. வாங்க பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குக்கர் வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். நெய் பிரியர்கள் நெய் கூட ஊற்றிக்கலாம். இல்லையா சாப்பாடு செஞ்சு முடித்து கடைசியில் கூட நீங்கள் நெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானோடனே பார்த்தீங்கன்னா கடுகு, பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, இதெல்லாம் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா கடுகு மட்டும் போடுங்க. எது இல்லைனாலும் பரவாயில்ல. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கடுகு பொரிஞ்ச உடனே வெங்காயம், மிளகா, கருவேப்பிலையை கொட்டியாச்சு. அவ்வளோதாங்க, வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் வித்தியாசமாலாம் எதான் அது இதுன்னு போட்டு செஞ்சால் நல்லா இருக்காது. சிம்பிளாக செஞ்சு பாருங்க, அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் வணங்கினோடனே நம்ம தக்காளி போட்டு, தக்காளி தான் நல்லா வணங்கணும், ரெட்டிஸாக நல்லா சிம்லேயே வச்சு தக்காளி நல்லா வணங்கிட்டு அப்புறம் அரிசி போட்டு தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். மெயினாக தக்காளி வணங்குறதாங்க அதில் டேஸ்ட்டே, நோட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் வணங்கிருச்சு. நம்ம தக்காளி கொட்டிக்கலாம். இப்போ வந்து நம்ம உப்பு போட்டுக்கலாம் கொஞ்சம் தக்காளி வணங்குறதுக்கு. நீங்கள் கல் உப்பு, பொடி உப்பு எது இருந்தாலும் சரி போட்டுக்கோங்க. நான் கல் உப்பு இருக்குது போட்டிருக்கிறேன். அப்படியே கூடவே வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் போட்டுங்க. அப்போ தான் மஞ்சள் கலராக வரும் சாப்பாடு, இல்லைன்னா வந்து ஒயிட் கலரில் வந்துடும். இப்போ இந்த இதை நம்ம நல்லா ஓட்டி விட்டு நல்லா உப்பு மஞ்சத்தூளெல்லாம் மிக்ஸ் ஆன பிற்பாடு பாருங்கள் நல்லா மிக்ஸ் ஆகிடுது. இப்போ வந்து நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். வச்சுட்டு வேக விடுங்க. இப்படியே வச்சிங்கனாலும் சரி, இல்லைன்னா மூடி போட்டு வேக விட்டிங்கன்னா இன்னும் நல்லா சீக்கிரம் வெந்துடும். மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா தக்காளி வணங்கிருச்சு. பாருங்கள், நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு இப்போ நம்ம வந்து அரிசி போட்டுக்கலாம். பாருங்கள், அரிசியும் பருப்பும் போட்டாச்சு. இது ஒரு கிளறு கிளறிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இருங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அரிசி கிளறியாச்சு. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் தண்ணி தான் ஊற்றுவாங்க. நான் வந்து பழைய அரிசி அப்படிங்கிறதுனால ஒரு கப்பு அரிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு கப் தண்ணி எடுத்திருக்கேன். மூணு கப் தண்ணி எடுத்து அஞ்சு விசில் விடுவோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் பாருங்கள், ஊற்றியாச்சு. இப்போ நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். கொதி வந்த உடனே உப்பு கரெக்ட் பார்த்துட்டு நம்ம மூடி போட்டு முடிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. உப்பு பார்த்துட்டேன், கரெக்டாக போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். அஞ்சு விசிலுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அரிசிக்கு தே ஏற்ற மாதிரி வந்து தண்ணி ஊற்றிக்கிங்க.
நான்
மேக்ஸிமம் வந்து ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணி மூணு விசில் விட்டிங்கனாவே கரெக்டாக இருக்கும். நான் அஞ்சு விசில் விட்டு விட்டு பழகிட்டேன், அதனால் அஞ்சு விசில் விட்றேன். சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்ப்போம், நம்ம விசில் வந்ததுக்கப்புறம் பார்ப்போம், சரிங்களா?
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், விசில் வந்து விசில் அடங்கிருச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது சாப்பாடு, சூப்பராக இருக்குது பாருங்கள். சிம்பிளான நம்மளுக்கு தக்காளி சாதம், அரிசியும் பருப்பு ரெடி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாக இந்த வீடியோ ரெசிபி கேட்டுகிட்டே இருந்தீங்க, போட்டாச்சு. வேறு எந்த ரெசிபி வேணுனாலும் சொல்லுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து அந்த வீடியோ ஒன்று ஷார்ட்ஸ் போட்டிருந்தீங்களா, நிறைய பேர் ஃபீல் பண்ணி கமெண்ட் பண்ணியிருந்தீங்களா. காயத்ரி அதை விட ஃபீல் பண்ணி ஒரு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் ஒன்றா, அதுக்கு நான் என்ன ரிப்ளை பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், ஸ்க்ரீன் ரெக்கார்டோட காயத்ரி என்ன பேசுனா நான் என்ன பதில் சொன்னேன் அப்படிங்கிற வீடியோவையும் போட்டுறேன் நான். ஓகே, இந்த வீடியோ பார்த்து நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.